சாத்தானை சாத்தான் துரத்துவது எப்படி? இன்னைக்கு உலகத்தில் மிகப்பெரிய ஒரு தீமை என்னவென்றால் இந்த பில்லி சூனியம், மந்திரவாதம் இப்படி போன்ற காரியங்கள். இதை வந்து மனிதர்களுக்கு விரோதமாக மனிதர்கள் செய்கிறாங்க. அப்படிப்பட்ட கிரியைகளை அவர்கள் செய்திருக்கிறார்கள். ஆனால் இதுலேருந்து தப்பிக்கிறதுக்காக மனுஷங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அதே காரியத்தை இவங்களும் திருப்பி செய்வாங்க. இல்லாட்டினா அந்த ஆஹ், அந்த அப்படிப்பட்ட பிளாக் மேஜிக் காரியங்கள்லேருந்து விடுபடுறதுக்கு அந்த பிளாக் மேஜிக் பீப்புளையே வந்து அவங்க அக்சஸ் பண்ணுறாங்க. ஆனால் மார்க் மூன்று இருபத்தி மூன்றில் இயேசு சொன்னார், சாத்தானை சாத்தான் துரத்துவது எப்படி என்று. ஆகையினால சாத்தான்ட்டிருந்து விடுதலை பண்ணுவ விடுதலை அடைவதற்கு ஒரே வழி இயேசு கிறிஸ்து தாங்க. நீங்கள் அப்படிப்பட்ட காரியங்களை சஃபர் ஆகுறீங்கன்னா இந்த கிறிஸ்துவிடம் வாருங்க. ஈவன் கிறிஸ்டியன்ஸ் கூட இப்படி பிளாக் மேஜிக் பீப்புளுக்கு பின்னாடி போகிறாங்க, அதுலேருந்து தப்பிக்கணும்னு இல்லை, ஈவன் பிளாக் மேஜிக் செய்கிறதுக்காக கூட போகிறாங்க, பில்லி சூனிய மந்திரவாதங்களுக்கு. இவைகளை செய்கிறவர்கள் மனம் திரும்ப வேண்டும். இதில் மாட்டிருக்கிறீங்கன்னு நினச்சிங்கன்னா இந்த இயேசுவிடம் வாங்க, அவர் உங்களை விடுதலையாக்குவார், உங்களை வாழ வைத்திடுவார். God bless.